காலம் வேகமாக மாறி வரும் சூழலில் நிச்சயதார்த்தத்தை கூட ஆன்லைனில் நடத்திய சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துள்ளது. கனடாவில் பணிபுரியும் மணமகனுக்கும் இந்தியாவில் உள்ள மணமகளுக்கும் இந்த நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. பெங்களூரை சேர்ந்த சுகாஸ் என்பவருக்கும் உடுப்பியை சேர்ந்த மோக்னாவுக்கும் திருமணம் செய்வதென்று பெற்றோர்களால் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சுகாஸ் கனடாவில் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். அவருக்கு விடுமுறை கிடைக்காததால் அவர் நேரில் வர முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவில் மணமகள் வீட்டாரின் ஊரில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் பிரம்மாண்ட திரை அமைக்கப்பட்டு கனடாவிலிருந்து மணமகன் ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டார். மணமகள் மேடையில் அமர்ந்திருக்க ஆன்லைன் மூலம் திரையில் தோன்றிய மணமகனுடன் பிராமண சம்பிரதாய முறைப்படி நிச்சயதார்த்தம் இனிதே நடைபெற்றது. எதிர்வரும் ஜனவரி மாதம் ஏழு மற்றும் எட்டாம் திகதிகளில் இவர்களது திருமணமும் நடைபெற உள்ளது. உணவில் தொடங்கி எல்லாம் ஆன்லைனில் டெலிவரி என்று வந்துவிட்ட நிலையில் தற்போது நிச்சயதார்த்தம் கூட ஆன்லைனில் நடந்திருப்பது நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களிடம் பேசு பொருளாக மாறியுள்ளது.